வணக்கம், இது ஜென்டாக்ஸ். இன்னைக்கு பரபரப்பாக தமிழக வெற்றி கழகத்தின் கூட்டம் ஒன்று நடந்திருக்குது. ஓராண்டு நிறைவு விழாவை கொண்டாடி இருக்கிறாங்க. பிரசாந்த் கிஷோரும் விஜயும் சேர்ந்து மேடையில் அமர்ந்திருந்தார்கள். அது போன்ற பல செய்திகள் அதுக்குள்ள இருக்கு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். நான் நேற்று முன்தினம் ஒரு கட்டுரை படித்தேன். அந்த கட்டுரை வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தது. அதை பற்றி நேற்றே பேசணும்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு நேற்று பேச முடியல. இன்று அதை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் அப்படின்னு நினைக்கிறேன். பெயரில் என்ன இருக்கிறது அப்படின்னு தலைப்புல அந்த கட்டுரை தி வயர் ஆங்கில இணையத்துல நான் அதை பார்த்தேன். பெயரில் தெரியும் அடையாளங்கள்னு நான் 2005 2006 ஒரு கட்டுரை எழுதுனது எனக்கு நினைவுக்கு வருது. பெயர் தொல் திருமாவளவன், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன், அப்போது அவருடைய தந்தை உட்பட பலருக்கு பெயர் மாற்றம் செய்து கொண்டிருந்த தருணத்துல பெயர்ல என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டவர்களும் இருக்கிறாங்க. பெயரில் தான் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொன்னவங்களும் இருக்கிறாங்க. அந்த மாதிரி சமயத்துல நான் பெயரில் தெரியும் அடையாளங்கள் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதுனது நினைவுக்கு வருது. அதை இன்னொரு வாய்ப்புல பேசலாம். இன்றைக்கு அந்த பெயரில் என்ன இருக்கிறதுன்னு ஒரு கவிஞர், பெங்காலி கவிஞர், அவங்க வந்து ஒரு கட்டுரையில இருக்கிறாங்க. வங்கத்துல இருக்கக்கூடிய கவிஞர் அந்த கட்டுரையை எழுதியிருக்கிறாங்க. மௌமிதா ஆலம். மௌமிதாங்கிறது பெங்காலியில வங்கத்துல இருக்கக்கூடிய பெண், இந்து பெண்கள் வைக்கக்கூடிய பெயர் மாதிரி ஒரு காமன் நேம். Tamil பெயர்கள் இங்க இருக்குல்ல, அந்த மாதிரி ஒரு காமன் நேம்னு அவங்க சொல்றாங்க. அதை வந்து முஸ்லிம்களும் வைப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. மௌமிதா கணவர் பெயர் சேர்த்ததுனால ஆலம் அப்படின்னு வந்ததா அல்லது ஃபேமிலி நேம் ஆலமா அப்படிங்கிறது தெரியல. அந்த ஆலம் அப்படிங்கிற சொல் பெயர் சேர்ந்ததற்கு பிறகு அவருக்கு ஒரு அடையாளம் கிடைக்குது. மௌமிதா அப்படிங்கிற பெயர் இருக்கும்போது ஒரு அடையாளம் இல்லாமல் இருந்தது. அதை பத்தி தான் பேசணும்னு நினைச்சேன். இனி அந்த கட்டுரைக்குள்ள போகலாம். வில்லியம் ஷேக்ஸ்பியர் ஒரு முறை சொன்னாரு, பெயர்ல என்ன இருக்கு, ரோஜாவை வேறு எந்த பெயரால் அழைச்சாலும் அதன் மனம் அதே மாதிரியா தானே இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. ரோமியோ ஜூலியட் நாடகத்துல இந்த பிரபலமான வரி இருக்குது, ஷேக்ஸ்பியருடைய வரி. யாராவது என்கிட்ட பெயர்ல என்ன இருக்கு அப்படின்னு கேட்டா நான் சொல்வேன், பெயர்ல தான் எல்லாமே இருக்கு அப்படின்னு அந்த கட்டுரையை அவங்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்க அடுத்த வரி ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு. நான் உங்க கூட பகிர்ந்து கொள்ளணும்னு நான் நினைச்சதுக்கே இந்த மாதிரி சில சூழல்களை அவங்க விவரிக்கிறது தான். நாம இயல்பாக நடமாடிட்டு இருக்கிறோம், இந்த மாதிரி கவலைகள் நம்மை தாக்கி இருக்குமா அப்படிங்கிற கேள்வியிலிருந்து தான் அது ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது அந்த கட்டுரை. அவங்க சொல்றாங்க, ஏன் அதாவது இப்ப யாராவது என்கிட்ட பெயர்ல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா நான் சொல்வேன் பெயர்ல தான் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. என் பெயர் தான் நான் வீட்டுக்கு திரும்புவேனா இல்லையாங்கிறத முடிவு செய்யுது. நான் அக்லாக் அல்லது ஜுனைத் அப்படிங்கிற பெயர்களை கொண்டிருந்தேன்னா அவங்களுக்கு என்ன நேர்ந்ததோ அதைத்தான் நான் சந்தித்திருப்பேனோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. எனக்கு இலவச ரேஷன் கிடைக்குமா அப்படிங்கிறத என்னுடைய பெயர் தீர்மானிக்குது. பாஸ்போர்ட் சரிபார்ப்பு அலுவலகத்துல என்கிட்ட நீ பங்களாதேஷ்ல இருந்து வந்த அகதியா அப்படின்னு ஒரு கொரி, பல கேள்விகளுக்கு நடுவுல ஒரு கேள்வியாக இதை கேட்பதற்கு என்னுடைய பெயர் காரணமாக இருக்குது அப்படிங்கிறது அவங்க சொல்றாங்க. இந்த மாதிரி வரிகள் எல்லாம் கொஞ்சம் டிஸ்டர்பிங்கான வரிகளாக இருக்கு, நமக்கு படிக்கிறதுக்கு வருத்தம் கொடுக்கக்கூடிய வரிகளாக இருக்கு. அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் நான் 1987ல பிறந்தேன், மௌமிதா அப்படின்னு எனக்கு பெயர் சுட்டினாங்க. ஒரு பொதுவான பெங்காலி இந்து பெயர் இது. அந்த நேரத்துல என்னுடைய உறவினர்கள் எல்லாருக்குமே பலருக்கு டோனி, ஜிமி, ஸ்வபன், பப்ளு, மிதா அந்த மாதிரி பொதுவான பெயர்கள் சூட்டுற பழக்கம் இருந்தது. எங்கள் குடும்பங்கள்ல அந்த பெயர் இருந்தது. இது எல்லாமே பொதுவான பெங்காலி பெயர் தான். அது பாபர் மசூதி இடிப்புக்கு முந்தைய காலம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த தாராளமயமாக்கலுக்கு முந்தைய காலம், 92க்கு முன்னாடி காலம். நரசிம்மராவ் மன்மோகன் சிங் பீரியட்ல தாராளமயமாக்கல் வந்தது. அவங்க ரெண்டையும் சேர்த்து சொல்றாங்க. பாபர் மசூதி இடிப்புக்கும் தாராளமயத்துக்கும் முந்தைய காலம். ரொம்ப மீனிங்ஃபுல் சென்டென்ஸாக அந்த சென்டென்ஸ் இருக்கு. இடதுசாரி அரசாங்கத்தால ஆளப்பட்ட மேற்கு வங்காளத்துல எங்களுடைய பெற்றோர்கள் வாழ்ந்தாங்க. அவர்களுக்கு ஒரு மதச்சார்பற்ற முற்போக்கான பார்வை இருந்தது. புதிதாக பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் சூட்டுவதை அவர்களே செய்தார்கள். எந்த மௌல்வியும் வந்து எங்களுக்கு பெயர் சூட்டவில்லை. அவங்க வந்து சொல்வதை அந்த காலத்துல நான் பார்த்ததும் இல்லை. ஆனா பாபர் மசூதி இடிப்புக்கான பின்னால உண்டான காலங்கள்ல பயம் வந்து மனதுக்குள்ள இருப்பதை தவிர்க்க இயலவில்லை அப்படின்னு சொல்றாங்க. என்னுடைய பெற்றோர்களின் தலைமையில கூட, அதாவது அந்த பெயர் காமனாக வச்சிருந்தது அந்த காலத்துல, பெற்றோருடைய தலைமுறையில கூட அவங்க பெற்றோருடைய சிஸ்டர்ஸுக்கு கசின்ஸுக்கு எல்லாம் மீரா, மீனா, ரீனா, ஹீனா அந்த மாதிரிலாம் பெயர்கள் இருந்துச்சு. ஆனா 90களின் நடுப்பகுதியில இருந்து 95, 96ல இருந்து இந்த ட்ரெண்ட் எல்லாம் மாறியது. ஒரு சமூகத்துல, அதாவது அவங்க சார்ந்த சமூகத்துல சரியான முஸ்லிம் பெயர் வைத்திருக்க வேண்டும் என்பது எழுதப்படாத விதியாக சமூகத்தின் சிந்தனை ஓட்டத்தில் கலந்தது. ஏன்னா அதை வச்சிருக்கணும், இல்லைன்னா சொர்க்கத்துக்கு போக முடியாது அப்படிங்கிற கேம்பெயின் வந்தது, பிரச்சாரம் வந்தது. அமைப்புக்குள்ளன்னு இல்லை, அதாவது அந்த சமூகத்துக்குள்ள அப்படி ஒரு பிரச்சாரம் வந்தது. வங்காளத்தினுடைய கிராமங்கள்ல தப்லீக் ஜமாத் செல்வாக்கும் அதிகரித்தது அப்படின்னு சொல்றாங்க. இது எல்லாமே அந்த சமூகத்திற்குள்ள ஏற்பட்டு வந்த மாற்றங்களை சொல்றாங்க.
பெங்கால்ல அதுக்காக கலவரம் நடந்துச்சா அப்படின்னா இந்து முஸ்லீம் கலவரங்கள் இந்த பீரியட்ல நடக்கல. ஏன்னா அந்த பீரியட் ஃபுல்லா லெப்ட் கவர்மெண்ட் ஆட்சியில இருக்குது. அதனால பெரிய அளவுல கலவரங்களும் இல்லை. பழமைவாத இஸ்லாமிய அமைப்புகள் அவங்களுக்கு முஸ்லிம் சமூகத்துக்கு ஒரு சகோதரத்துவத்தையும் ஆறுதலையும் கொடுக்கக்கூடிய பணிகளை செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி சகோதரத்துவ உணர்வு குறைந்து போயிருந்தது சமூகத்துல. ஆறுதல் தேட வேண்டிய ஒரு கட்டாயத்துல அந்த சமூகம் இருந்தது. அந்த உணர்வு இடைவெளியை இந்த அமைப்பினர் வந்து நிரப்பினார்கள் அப்படிங்கிறது அந்த வரிகள்ல இருந்து புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கு. ஏன்னா அப்பதான் அவங்களுடைய செல்வாக்கு சமூகத்துக்குள்ள அப்படி படிப்படியாக பெருகி வருகிறது அப்படிங்கிறதையும் இதுல இருந்து புரிஞ்சுக்க முடியுது. பெங்காலி முஸ்லிம்கள் அது வரைக்கும் ஒரு காஸ்மோபாலிட்டன் நேச்சர்ல இருந்தவங்க, எல்லாரையும் சமமாக எல்லோருடைய பண்பாட்டோடையும் இயைந்து போய்கொண்டிருந்தவர்கள் படிப்படியாக ஜமாத் போன்ற ஒப்பீட்டளவுல பழமைவாத பிரிவுகளை நோக்கி சாயத் தொடங்கினார்கள் அப்படின்னு அவங்க எழுதுறாங்க. அது ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட் ஆகவும் அது இருக்கு. பெயர், திரும்பவும் பெயருக்கு வராங்க. பெயர் வந்து ஒரு புத்தகத்தினுடைய அட்டை பக்கத்தை போன்றது, ஒரு புத்தகத்தினுடைய அட்டையை போன்றது. பெரும்பாலும் உள்ளடக்கத்தை தீர்மானிப்பதற்கு அந்த பெயர் உதவி செய்கிறது. என்னோட பெயர் எனக்கு வந்து நன்மைகளையும் கொடுத்திருக்குது, தீமைகளையும் கொடுத்திருக்குது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. கல்லூரியில இருந்த போது வீடு தேடி அலைஞ்சிட்டு இருந்தேன். அப்போ வந்து என்னுடைய பெயர்ல முன்பகுதியை மட்டும் சொல்லி வீடு கிடைச்சது எனக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்னுடைய முன் பெயர்ல கேட்டு எனக்கு பின் பெயரே கேட்கல, சர்நேமே கேட்கல, முன் பெயர் சொன்ன உடனேயே எனக்கு வீடு கொடுத்துட்டாங்க. நான் கல்லூரி படிப்பை முடிக்கிற சமயத்துல கடைசியில தான் எனக்கு ஒரு பின்னொட்டு இருக்கு பெயர்ல, அது தெரிந்தது அவர்களுக்கு. அது அவர்களுக்கு தெரிந்து என் மீது பார்வையை திருப்புவதற்கு முன் என்னுடைய படிப்பு முடிந்து விட்டது அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் தப்பித்தோம் பிழைத்தோம் அப்படிங்கிற மாதிரியான உணர்வு அதிலிருந்தும் வெளிப்படுகிறது. அதே சமயத்துல குடும்பத்துக்குள்ள அந்த பெயர் வந்து மிகப்பெரிய சிக்கல்களை, அதாவது சிக்கல்கள்னா பெரிய அளவுல சிக்கல் இல்லை, ஆனா ஒரு சர்ச்சைகளை உருவாக்கியதுன்னு சொல்றாங்க. மாமனாருடைய மனசுல பிரச்சனை இருந்துச்சு. அதாவது அரபு, பாரசீக, உருது பெயர்லாம் வைக்காம ஏன் இப்படி ஒரு பொதுவான பெங்காலி இந்து பெயரை உங்களுக்கு வச்சிருக்காங்க உங்க பெற்றோர், உங்க குடும்பம் வந்து உண்மையிலேயே முஸ்லிம் குடும்பம் தானா அப்படிங்கிற கேள்விகளை எல்லாம் அவர்கள் முன்வைத்தார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து பேசுறதுக்கே இடம் இல்லாத காலம் வந்துருச்சு. ஷேக்ஸ்பியர் இந்த மாதிரி கேள்வியை Modi யுகத்துல பிறந்திருந்தாருன்னா கேட்டிருக்க மாட்டாரு. 2014க்கு பின்னான இந்த Modi யுகத்துல எல்லாருடைய கவனமும் எல்லாருடைய சிந்தனையும் மாறிடுச்சு. இது எல்லாருடைய இவங்க வந்து மௌமி ஆலம் அப்படின்னு அவங்களுடைய பெயரை சொன்னாங்கன்னா, அதற்கு பிறகு அவங்க பெயர் வந்து மௌமிதா ஆலம் அப்படின்னு அவங்களுடைய பெயரை சொன்னாங்கன்னா, இதற்கு முன்னால முன்பகுதியை கேட்டு மகிழ்ந்தவர்கள் இப்போது பின்பகுதியில் கவனம் செலுத்த தொடங்குகிறார்கள். குறிப்பாக அவங்கள ஒரு பார்வை பார்க்கிறார்கள், சந்தேகத்தோடையே ஒரு பார்வை பார்க்கிறார்கள் அப்படிங்கிறத சொல்றாங்க. ஆதார் கார்டு, பேன் கார்டு, இந்த எல்லாத்துலயும் பெயர் சரியா அப்படிங்கிறத வெரிஃபை பண்றது, அதுல 1000 கேள்விகள் கேட்பது அப்படிங்கிறதெல்லாம் வருது. எந்த பெயராவது நீங்க வாக்காளர் அடையாள அட்டையில பெயரு, போட்டோ இது எல்லாமே சரியாக எழுதியிருக்கிறார்களா, இந்த மாதிரி நம்ம நிர்வாக அமைப்புக்குள்ள பெயர் என்ன எழுதுகிறார்கள்ங்கிறத பார்த்து திருத்தக்கூடிய இடங்கள் தவிர, திருத்துபவர்கள் தவிர, நல்ல விவரம் தெரிந்த படித்தவர்கள் மத்தியிலேயே கூட அவங்க பெயர்கள் எல்லாம் கூட வாக்காளர் அட்டையிலையும் ஆதார் அட்டையிலையும் பிழைகளோட இருப்பதை பார்க்க முடியுது. அந்த சூழல்ல வந்து தாத்தா பாட்டிகிட்ட வளர்ந்த குழந்தைகளுடைய நிலையை யோசிச்சு பாருங்க. அவங்க வந்து அந்த ஊர் ப்ரொனன்சியேஷனை, அந்த ஊர்ல இருக்கக்கூடிய அந்த வட்டார வழக்குல எப்படி பெயரை கூப்பிடுவாங்களோ அந்த மாதிரி போய் இந்த இடத்துல சொல்றாங்க, அரசு அலுவலகங்கள்ல சொல்றாங்க. அவங்க அந்த பெயரை தவறாக குறித்துக் கொள்கிறார்கள். அது இப்போ வந்து சிக்கல்களை உண்டு செய்யுது. CAA காலத்துல அது இன்னும் எப்படி வரும் அப்படிங்கிற கவலை வந்து அவங்க வெளிப்படுத்துறாங்க. அந்த மாதிரியே அதிகாரிகள் வந்து இவர்களுடைய பெயர்களை புரிந்து கொள்வதற்கே தவறுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுடைய பெயரை வச்சுட்டு மௌமிதா ஆலம் அப்படிங்கிறத வச்சுட்டு இவங்க கல்யாணத்துக்கு பிறகுதான் முஸ்லீம், ஒரு முஸ்லீமை திருமணம் செய்திருக்கிறார், அதனால பெயரை இப்படி மாற்றி இருக்கிறார்னு இவரை பற்றிய விசாரிக்காமலே இவரை பற்றி கற்பனைகளை வளர்த்து கொள்ற விஷயங்களும் அதை ஒட்டி நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் இவரை வந்து தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்குது. இப்படி ஒரு சூழல்ல அவங்க வந்து முர்ஷிதாபாத்துக்கு 2021 ட்ரெயின்ல டிராவல் பண்றாங்க. ஸ்டீரியோ டைப் கதைகள், முஸ்லிம்களை பற்றிய கதைகளோடு அவங்க இருந்த பயண ட்ரெயின்ல அவங்களுடைய கம்பார்ட்மெண்ட்ல பேசிட்டு இருக்கிறாங்க. அங்க எப்படி நடந்தது, இங்க எப்படி நடந்ததுன்னு முஸ்லிம்களை பற்றிய என்ன கருத்து உருவாக்கப்பட்டிருக்கிறதோ சமூகத்துல அந்த கருத்தின் அடிப்படையில அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசிட்டு இருக்கும்போது டிடி வந்து டிக்கெட் பரிசோதிக்கிறாரு. அப்படி பரிசோதிக்கும் போது இவங்க இவங்களுடைய டிக்கெட்டை கொடுத்துட்டு அவங்க பேரை சொல்லி கூப்பிட்டு அடையாள அட்டை கேட்கறதுக்கு முன்னாலேயே இவங்களுக்குள்ள பதற்றம் வருகிறது. இவங்க டிக்கெட்டை கொடுத்த அடுத்த நிமிடமே கையில வந்து ரெடியாக அடையாள அட்டையை எடுத்து கொடுக்குறாங்க. ஏன்னா அவர் வந்து அவங்க பெயரை சொல்லிவிடக்கூடாது, முழுவதுமாக அந்த பெயரை சொல்லிவிடக்கூடாது அப்படிங்கிற ஒரு பதற்றத்துல சொல்றாங்க. அவங்க சொல்றாங்க, என்னுடைய டிக்கெட்டை மொபைல்ல காட்டினேன், அவர் என்னோட பெயரை சொல்லாதபடி நான் அதை காட்டினேன், அதனால நான் அன்று காப்பாற்றப்பட்டேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறாங்க. இப்போ ஒரு India ல ஒரு முஸ்லீமாக வாழ்வது எப்படி, அவர்களுக்கு அவர்களுடைய பெயர்கள் வந்து எதுவும் இல்லையா இல்ல சுமையா அப்படின்னு ஒரு கேள்வியோட அந்த கட்டுரையை முடிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய கருத்துக்களை மட்டும் உங்களோட பகிர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதன் மீது ஒவ்வொரு வரிக்கும் நம்ம அதிகமாக பேச முடியும், நீங்களும் பேச முடியும். அதை விரிவாக பேசல, அவங்க எழுதியதை மட்டும் சுருக்கமாக உங்ககிட்ட பகிர்ந்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.